சாத்தான் பரலோகத்திலிருந்து பாதாளத்திற்கு தூக்கி எறியப்பட்டவன். அமைதி தரும் கடவுள் சாத்தானை என் காலடியில் நசுக்கிப் போடுவார். இயேசு சிலுவையில் சிந்தின இரத்தத்தால் நான் மீட்கப்பட்டிருக்கின்றேன். இயேசு சாத்தானை வென்றார். கல்வாரியில் சாத்தானின் செயல்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றது. இயேசு சாத்தானின் அதிகாரத்தை உரிந்து கொண்டு அவனை வெறுமையாக்கிவிட்டார். இயேசு சாத்தானின் தலையை நசுக்கினார். இயேசு சாத்தானின் மீது எனக்கு அதிகாரம் தந்திருக்கின்றார். என் எதிரியாகிய சாத்தான் தோற்கடிக்கப்பட்டுள்ளான். என் மீது சாத்தானின் செயல்களுக்கு வல்லமையில்லை. என்னை தாக்கும் சக்தி சாத்தானுக்கு இல்லை. என்னை சேதப்படுத்த சாத்தானால் முடியாது. இயேசு சாத்தானை விட மிகவும் பெரியவர். இயேசு என்னோடு இருப்பதால் எனக்கு பயமில்லை. என்னில் வாசம் செய்யும் பரிசுத்த ஆவியானவர் சாத்தானை முறியடிக்கும் ஞானம் தருவார். நான் எதிர்த்தால் சாத்தான் ஓடிப்போவான். என் உடைமைகளைச் சுற்றிலும் சாத்தான் மேற்கொள்ளாதிருக்க கடவுள் வேலி போட்டிருக்கின்றார். நான் வாழும் வீட்டைச் சுற்றியும் சாத்தான் தாக்காதிருக்க கடவுள் வேலி போட்டிருக்கின்றார். என்னை சுற்றிலும் சாத்தான் வராதிருக்க கடவுள் வேலி போட்டிருக்கின்றார். எனக்கு மீட்பும் விடுதலையும் அளிக்கின்ற என் நல்ல இறைவா, இன்று என்னை உம்முடைய சொந்த பிள்ளையாக்கி கொண்டதற்காக நன்றி கூறுகின்றேன். ஒவ்வொரு நிமிடமும் உம்முடைய திரு இருதயத்திலிருந்து வழிந்தோடுகின்ற இரத்தத்தாலும் அன்பாலும் என்னை நிரப்பியருளும். உம்முடைய கொடைகளும் வரங்களும் கொண்டு என்னை காத்து வழிநடத்துவீராக. ஆமேன்.